ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சேப்பங்கிழங்கு வறுவல். Quick recipe. லஞ்சில் செய்கிற எல்லா ரைஸுக்குமே சைட் டிஷ்க்கு அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து இரநூத்தம்பது கிராம் சேப்பங்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு சேப்பங்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் சேர்த்துட்டு முழுங்குற அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு நாலு விசில் விட்டிங்கன்னா போதும், சேப்பங்கிழங்கு நல்லா வெந்துடும். குக்கரில் நல்லா ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா கிழங்கை எடுத்துட்டு அதோடைய தோலை வந்து உரிச்சிருங்க. நல்லா உரிச்சிட்டு பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பால்ஸ் இருக்கும். இங்கே வந்து யூஎஸில் வந்து இது டேரோ அப்படின்ற ஒரு வெஜிடபிளாக கிடைக்கும். இங்கே நம்ம ஊரில் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன கிழங்கா கிடைக்கும். ஸோ அதை எடுத்து தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து வேணுங்கிற சைஸ்க்கு கட் பண்ணிக்கலாம். இது வந்து பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் கட் பண்ணுறேன். இதே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன கிழங்கா கிடச்சிது அப்படின்னா நீங்கள் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணுங்கிற ஷேப்க்கு கட் பண்ணி முடிச்சுட்டு ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று மேரினேட் பண்ணிவிட்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பேன்லேயே டைரெக்டாகவே பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் ஃபஸ்ட்டு பேன் எடுத்து வச்சுட்டு முடிஞ்சால் நான்ஸ்டிக் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை இரும்பு கடாய் நல்லாயிருக்கும். எடுத்துகிட்டு சூடானதுக்கப்புறமா ஆயில் விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விடுங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வேக வச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு வேணும்னா கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கிழங்கை வந்து இப்போ சேர்த்துடுறோம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் டு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா இப்போ பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், காரம் தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு முக்கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன். உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணும்னா கொஞ்சமாக குருமா பவுடர் இல்லை கரம் மசாலா பவுடர் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லா பவுடரையும் மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் சேர்த்திங்கனாலும் ஓகே தான். இல்லை தனித்தனியாக சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த ப்ராசஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து ஷாலோ ஃப்ரைங் மாதிரி தான், அதாவது ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம்.
உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரையாக வந்திருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நான்ஸ்டிக்கில் குக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில்லையே போதும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் ஆகுது நீங்கள் நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேனாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட டாஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருக்கோம், அதனால் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஆட் பண்ண பவுடர்லாம் நல்லா ஈவனாக குக் ஆகிறதுக்காக தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். ஸோ ஒரு அரௌண்ட் ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஈவனாக நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. கலர்லாம் பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளுடைய சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி. தயிர் சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். ரசம் சாதம், ஈவன் சாம்பார் சாதத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். பட் தயிர் சாதத்துக்கு பர்ஃபெக்டான ஒரு வறுவல் ரெசிபி. இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Happy cooking.